Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் கொக்கோ பீட்டை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரிக்ஸாக இருக்கிறதே நம்ம வந்து எப்படி நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்றத பற்றியான ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கொக்கோ பீட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். கவரோட இருக்கும். நான் கவரை வந்து பிரிச்சுட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோவை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. பாருங்கள், வெயிட் மிஷின் வந்து ஜீரோவில் தான் வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? பாருங்கள், இந்த பிரிக்ஸை வந்து இது மேலே நான் தூக்கி வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாலு எட்நூற்றி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஆனால் நாலு ஆறுநூறுலேருந்து நாலு எழுநூறு எட்நூறு இந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு பிரிக்ஸு. ஆனால் இதை வந்து ஃபைவ் கேஜாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் அஞ்சு கிலோ பிரிக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே வாங்கினாலுமே இந்த நாலு ஆறுநூறுலேருந்து நாலு எட்நூறு நாலு தொள்ளாயிரம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை தான் அஞ்சு கிலோ பிரிக்ஸு அப்படின்னு நம்ம சொல்லி சேல் பண்ணுவாங்க. யூஸ்வலாக இதுதான். கம்ப்ரஸ் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் அது கரெக்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையோ, இல்லைன்னா அந்த நூறு கிராம் இரநூறு கிராம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதுதான் இது சொல்லுவாங்க. வாங்க நம்ம அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் வந்து போய் உக்கார மாதிரியான ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு நம்ம அதில் வந்து இந்த பிரிக்ஸு போட்டு தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் ஆனது வந்து பிஸ்கெட் மாதிரி உடஞ்சிரும், பவுட்ரு ஃபார்ம் மாதிரி மாறிடும். பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கிலோவாக இருக்குது. அதன் பிறகு எத்தனை கிலோவாக சேஞ்சஸ் ஆகுது அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லக்கி பேம்போ பாக்ஸஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உட்காரும். அதனால வந்து நான் இதை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இது வந்து நல்லா பிஸ்கெட் மாதிரி கரைஞ்சி நமக்கு வந்து பவுட்ரு ஃபார்மில் சேஞ்சஸ் நடக்கும். சரி வாங்க அதையுமே பார்க்கலாம். அதன் பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது ம இது இந்த பிரிக்ஸ் மேலே நம்ம ஊற்றும் போது என்ன ஆகும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது பவுட்ரு ஃபார்முக்கு சேஞ்சஸ் ஆகிடும். பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பவுட்ரு ஃபார்முக்கு சேஞ்சஸ் ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மூட்டையில் கூட இந்த கொக்கோ பீத்தை நீங்கள் பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனை கிலோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. தண்ணி நீ கீழே ஏதாவது ஸ்டோரேஜ் ஆயிருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கொக்கோ பீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து ஊறாமல் கூட இருக்கும். இந்த மாதிரி இது இப்படி நம்ம தள்ளி விட மூலிமா என்ன ஆகுனா அந்த தண்ணி வந்து இதை அப்சர்வ் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இதிலே கரைஞ்சி பவுட்ரு ஃபார்முக்கு அப்படியே சேஞ்சஸ் ஆகிடும். இதில் எத்தனை கிலோ நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வந்து பதினஞ்சு கிலோ தாங்க பிரிக்ஸ், இந்த பதினஞ்சு கிலோ தான் அந்த வெயிட் வந்து தாங்குங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலேயே இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ பிரிக்ஸ் ஆனது ஃபிஃப்டீன் கேஜி சேஞ்சஸ் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், இவ்வளோ இன்னும் மீதியாக இருக்குது. ஏன்னா இந்த மிஷின் வந்து கம்மியாக தான் பிடிக்கும். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஜீரோ எல் அப்படின்னு காட்டும். பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு ஒரு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் அள்ளி போடுறேன். பாருங்கள் பாருங்கள் இதனுடைய லிமிட் வந்து ஃபிஃப்டீன் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எல் வந்துடுச்சு. அது எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் இப்போ நம்ம மெஷர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் வாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இது ஒரு எட்டு கிலோ வருதுங்க. மொத்தத்தில் நமக்கு வந்து இருபத்தி மூணு கிலோ கிடைக்கிது. அதனால் நீங்கள் அஞ்சு கிலோ பிரிக்ஸ் வாங்குறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து லாபகரமான ஒரு இதாக தான் இருக்கும். எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, உங்களுக்கு அஞ்சு கிலோலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிலோ நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பதினஞ்சு கிலோ வந்து சேர்ந்து தான், சாரி பது இருபத்தி மூணு கிலோ சேஞ்சஸ் ஆகுது. நமக்கு பதிமூணு கிலோ வந்து எக்ஸ்ட்ராவே கிடைக்குது. ஓகேங்களா? அந்த அஞ்சு கிலோவுக்கு பதிமூணு கிலோ எக்ஸ்ட்ராவே கிடைக்குது. டோட்டலாக இருபத்தி மூணு கிலோ கிடைக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் நார்மலான இதாக வாங்குறத விட இதுவாக வாங்கும் போது லாபம் தான். ஒரு கிலோ வந்து நீங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினாலுமே இருபத்தி மூணு கிலோவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது, ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா அப்படின்னு வாங்கினீங்கனாலே பதினெட்டு கிலோவுக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஆகுது. அதனால இது வந்து உங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பிரிக்ஸ் வாங்குறது உங்களுக்கு ரொம்பவே நல்ல லாபம் தான். நம்முடைய நர்சரியில் அஞ்சு கிலோ பிரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுறோம். ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அந்த கொக்கோ பீட்டை வந்து பயன்படுத்திட்டு மீதியானது ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல தகவல்களையும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்டில் கூட சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் வேணும், இல்லை எந்த மாதிரியான கார்டன் ரிலேட்டடாக வீடியோஸ், இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் கூட அதுக்கான ரிப்ளை நாங்கள் பண்ணுவோம். நன்றி friends. Have you வை have a wonderful day. Happy gardening. Gardening பொறுத்த வரைக்கும் கடல் மாதிரி நிறைய விஷயங்கள் தினமும் கற்றுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயங்களை வந்து இந்த இடத்துல கற்றுக்க முடியும். நம்மளுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் கார்டனை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு செடியாவது வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி. Thank you. Bye bye.